SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மொத்தமாக 3 சினை மாடுகள் 6 மாத சினையில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த 3 மாடுகளில் எத்தனை மாடு கறவையில் இருக்குது, எத்தனை மாடு எவ்வளோ சினையில் இருக்குது, என்ன பல்லில் இருக்குது, என்ன ஈத்தில் இருக்குது, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மொதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு கைக்கறவை சினை மாடுங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துடலாம். ஒரு நாளைக்கு 4 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை ஆல்ரெடி சொல்லிட்டேங்க. 6 மாதம் சினையில் இருக்குது. இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய 3 மாடுகளுமே ஒரு டாக்டர் வச்சு செக் பண்ணி 6 மாத சினை உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் தான் வீடியோ கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல ஒரு கறவை வரக்கூடிய மாடுங்க. இளங்கறவையில் 14 முதல் 15 லிட்டர் கறவை வரக்கூடிய மாடு. தற்போதைய சூழலில் 6 மாத சினையில் ஒரு நாளைக்கு 4 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல சுத்த செவலையில் கிளி கொம்பில் ஒரு நல்ல ஒரு தரமான ஜெஸ்ஸி மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. பழைய வர்க்க ஜெஸ்ஸி மாடாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இந்த மாடு கண்ணு இணைச்சுன்னா 3 ஈத்துக்கு கண்ணு இணுங்க. ஸோ இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா இளங்கறவையில் 14லேருந்து 15 லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த மாடுகள் அனைத்தும் விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நம்ம சதீஷ் அவர்கள் கிட்ட இருந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 39,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுதான் முதல் மாட்டுக்கான டீட்டெயில். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் பார்க்கலாம் வாங்க. இந்த ரெண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாட்டோட இளங்கறவை கறவை சொல்லுறேன். 15லேருந்து 16 லிட்டர் கறவை தந்த மாடு தற்போதைக்கு 6 மாத சினையில் இருக்குங்க. தற்போதை கறவை ஏதும் இல்லாமல் 6 மாத சினை உறுதி செய்யப்பட்டுள்ளது. நல்ல ஒரு ரெட்டின் ஜெஸ்ஸி மாடுங்க. நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடு. வீடியோவில் பார்க்கக்கூடிய 3 மாடுகளுமே கண்டிப்பாக ரெட்டிப்பு லாபம் தரக்கூடிய மாடுகள். காரணம் என்னென்னா, மாட்டுக்கு சினையும் இருக்குது. ஒரு 2-3 மாதம் மாட்டை பக்குவம் பண்ணால் மேபி சினையில் கொடுத்துடலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு செனை மாடாக வாங்க போகிறீங்க, கம்மியான லாபத்தில் மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாடு உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். என்னென்னா ஒரு 2-3 மாதம் பக்குவம் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கே நீங்கள் கறவைக்கு மாட்டை வச்சுக்கலாங்க. எல்லாமே அதிகபட்ச கறவை திறன் கொண்ட மாடுகளாகவே இருக்குங்க.
ஸோ எப்படி பார்த்தாலும் நமக்கு லாபகரமாக இருக்கும். எதுவாயினும் நம்ம வந்து ஒரு 3 மாதம் மாட்டை பக்குவம் பண்ணணுங்க. இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய 3 மாடுகளுமே கடப்பல் முளைப்பில் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு. நல்ல ஒரு அற்புதமான ஒரு ஜெர்சி டைப் மாடுகள் தான். ஸோ நல்ல சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடுகள் தான். கறவைக்கு காலணிக்க வேண்டியதில்லை, மடிக்கூச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா அடைத்தது. 100% கிளைமேட்லாம் நல்லா தாங்கும். ஸோ ஒரு 3 மாதம் கழித்து மாடு பயன்படுத்த போகிறேன் அப்படின்னா இந்த 3 மாடுகளையும் நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். எதுக்காக இது சொல்கிறேன்னா, ஸோ சென்னை ஏரியாவில் இருக்கவங்கெல்லாம் வந்து நிறைய நண்பர்கள் மாடு கேட்குறாங்க, கிளைமேட் அடாப்ஷனோட கேட்குறாங்க. ஸோ நல்லா பக்குவம் பண்ணுறீங்க அப்படின்னா மாட்டை நம்பி எடுக்கலாங்க. மாடு ஒரு 9 மாதம் செனை வந்த பிறகு நல்ல மாடு நல்லா மினு மினு நக நகன்னு ஆகிடும். இப்போயும் நல்ல குவாலிட்டிலேயே மாடு அமைஞ்சிருக்குங்க. இந்த இரண்டாவது மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது இதுவும் ரூபாய் 39,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ 2 மாட்டுக்கான டீட்டெயில் ஓரளவுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணியிருக்கோம். மூன்றாவது மாட்டுக்கான டீட்டெயிலும் பார்க்கலாம் வாங்க. இந்த மாடும் சினை மாடு தாங்க. 6 மாத சினையில் இருக்குது, கறவை ஏதும் கிடையாது. ஸோ இப்படியே நம்ம ஒரு 2-3 மாதம் வந்து பக்குவம் பண்ணால் மாட்டை நல்ல விலைக்கு சேல்ஸ் பண்ணலாம். மாட்டோட உயரத்தை குவாலிட்டியெலாம் நீங்கள் தாராளமாக வீடியோவில் பார்க்கலாங்க. மாடு எந்த அளவுக்கு நீல நெட்டில் இருக்குது, பாடி அமைப்பில் இருக்குது, நல்ல கால் உயரத்தில் இருக்குது, எந்த அளவுக்கு முகலட்சணத்தில் இருக்குது, இது எல்லாமே பார்க்கலாம். நல்ல பால் மாடாக இருக்குங்க. இந்த மாடும் ஒரு நாளைக்கு 14-15 லிட்டர் கறவை வரக்கூடிய மாடாக இருக்கும். அதே டயத்தில் நல்ல ஃபேட் எஸ்என்எஃப்ல இந்த 2 மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். குவாலிட்டிக்கும் மாடு இருக்குது, நல்ல ஃபேட் எஸ்என்எஃப்க்கும் மாடு இருக்குது, நல்ல உயரம் நீல நெட்டுக்கு மாடு இருக்குங்க. நீங்கள் 3 மாடுகளையுமே பார்த்தீங்கன்னா ஸோ கறவை கறக்கக்கூடிய மாடாவோ இல்லை சென மாடாவோ நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அந்த நிறை மாத சினையில் விற்கும்போது கண்டிப்பாக ஒரு 60,000 ரூபாய் ரேஞ்சுக்கு அந்த 3 மாடுகளையுமே நம்ம தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு நல்ல குவாலிட்டி மாடாக அப்போ மாறிடும். இப்போவும் நல்ல தரத்தில் இருக்குங்க. இன்னும் நல்ல மெருகேறி மாடு சூப்பராக இருக்கும். இப்போ நல்ல நைஸ் தோலில் இருக்கும், அருமையான உடல் அமைப்பில் இருக்கும். எதுவாயினுமே நாம் பக்குவம் பண்ணுறதை பொறுத்து தாங்க இருக்குது. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் 39,000 சொல்கிறாங்க. எல்லாமே 39,000 விலையில தாங்க இருக்குது. எந்த மாடு எடுத்தாலும் 39,000. அந்த விலையுமே முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நம்ம தரப்புலேருந்து எல்லா மாட்டுக்கான டீட்டெயிலும் ஓரளவு கவர் பண்ணியிருக்கோம். விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் நீங்கள் செக் பண்ணி கூட மாட்டை எடுத்துக்கலாம். கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நன்றி.